Hi everyone, welcome to Taste with Kavi. ராகியை வச்சு ஒரு ஹெல்தியான sweet எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாயில் வச்சாலே அப்படியே கரைஞ்சிடும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்லான்னு தோணிகிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம இரநூறு கிராம் ராகி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சின்ன சின்ன டஸ்ட்டு கல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்துட்டு ஒரு நல்லா ஒரு மூணு டு நாலு டைம் வாஷ் பண்ணாலும் நல்லது தான். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா இது ஊறிடுச்சு. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணலாம்னா வந்துட்டு இது ரெண்டு டு மூணு டைம் திரும்ப வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் சின்ன சின்ன டஸ்ட்டு திரும்ப இருக்கும், அதெல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட ஒரு இரநூறு கிராம் தேங்காவையும் சேர்த்துட்டு அது கூட வாசனைக்காக ஒரு நாலு டு அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அரைக்க போகிறோம். இதுலேருந்து வந்துட்டு ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், மூணு த்ரீ டைம்ஸ் நம்ம வந்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பவுலில் ஊற்றுறேன் அரைச்ச பால். இப்போ வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்த பால். இப்போ நான் வந்து செகண்ட் எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரு அரை அரை சொம்பு தண்ணி ஊற்றி எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக மட்டும் ஒரு கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு இதை வச்சு தான் நம்ம வந்து ஸ்வீட்டே செய்ய போகிறோம். இப்போ இதுக்காக நம்ம ஒரு திக் பேஸான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் நான் இந்த பாலை ஊற்றுறேன். ஊற்றிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையானதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இன் இது லைட்டாக சும்மா கலக்கி விடுங்க, அதெல்லாம் மிக்ஸ் ஆக்கிறதுக்காக. ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு தேவையான நம்ம ஆல்ரெடி இரநூறு கிராம் தேங்காய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இரநூறு கிராம் ராகி சேர்த்துருக்கோம். இது கூட வந்து நம்ம வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பாகு வெல்லமாக இருக்கிறதுனால நல்லா இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கிட்டா ஓகே. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணால் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கரையிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம வந்து ஜாக்ரி போட்டோம்ல, நம்ம வெல்லம் போட்டோம்ல, அதை நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் அது கரையிறதுக்கு, அது வரைக்கும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கலக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லாயிருக்கும் அந்த இனிப்போடத்தை. ஸோ இப்போ நம்ம கலக்கிட்டே இருக்கலாம். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். பட் ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்காகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு ஸ்பூனுக்கு வந்துட்டு கீ ஆட் பண்ணிக்கலாம்.
கீ ஆட் பண்ணி நீங்கள் நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இது நல்லா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் தான் நம்ம வந்துட்டு இதை மாற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் நல்லா. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ இன்னும் ஒரு ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கீ நிறைய ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இன்னும் நம்மளுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நல்லா ரெடி ஆகிடும். ஸோ இது எந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து இதை வந்து ஹாஃப் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா விடாமல் கலக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இப்படி விட்ட உடனே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கீழே விழணும். ரொம்ப அப்படி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் விட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த இதான் ஸ்டேஜ், தான் கரெக்டான ஸ்டேஜ். மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து இது ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டூ மினிட்ஸ் தான். இப்போ நம்ம எடுக்கவே போகிறோம். இது கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் ஆல்ரெடி வந்துட்டு நான் கீ தடவி வச்சுருக்கேன். அதில் இதை வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பாத்திரம் செட் பண்ணிக்கலாம். நான் இதில் வச்சுட்டு இதை வந்து கம்ப்ளீட்டாக கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நான் ஒரு மூணு டு நாலு மணி நேரம் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி நட்ஸ் வேணுமோ அதை ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து ஸ்லைஸ்டு ஆல்மண்டா பாதாம் வந்துட்டு நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தது அதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு சூப்பராக செட் ஆகிடுச்சு பாருங்கள், செமையாக செட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் சும்மா ஏதோ ரேண்டமாக ஒரு ஷேப்பில் கட் பண்ணலான்னு இருக்கேன். இந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்துட்டு இதை சர்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்லேயும் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், இதில் லைட்டாக ஒரு கொஞ்சம் கீ ஆட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய்.